ஈரோட்டில் தமிழ்நாடு வீட்டுவசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் ஈரோடு மாநகராட்சி திண்டல் காரப்பாறையில் பயனர்களுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கி சிறப்பித்தார்.
இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து கலந்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களே, கிழக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் சந்திரகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இந்த பகுதியை சார்ந்த இந்த ஏற்பாடு இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு அரசு அதிகாரிகள் பெரும் முயற்சி எடுத்திருந்தாலும் இவைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக ஏறத்தாழ நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேருக்கு பட்டா கிடைப்பதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிற அன்பிற்குரிய சகோதரர்கள் குமாரசாமி அவர்களே, முருகேஷ் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் அவர்களே, கொடுப்பதற்கான வாய்ப்பு எப்படி ஏற்பட்டது என்று சொன்னால், மாநகர பகுதியிலே, நகராட்சி பகுதியிலே, பேரூராட்சி பகுதியிலே, அதுவும் நம்முடைய மாநகராட்சியை சுற்றி ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு எந்த பட்டாவும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி தமிழ்நாடு முழுவதும் இருந்தார்கள். எனவே எத்தனை ஆண்டு காலம் குடியிருந்தாலும் கூட அது பட்டா கொடுப்பதற்கான தகுதியான இடமாக இருந்தாலும் பட்டா கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றி தெரிந்த உடனேயே அதிகாரிகளை அழைத்து பேசினார். நீங்கள் மாநகரமாக இருந்தாலும் நகராட்சியாக இருந்தாலும் பேரூராட்சியாக இருந்தாலும் ஏற்கனவே குடியிருப்பவர்களுக்கு அந்த இடம் தகுதியான இடமாக இருந்தால், ஒரு நீர்நிலை புறம்போக்கு என்றால் நாம் கொடுக்க முடியாது. ஏனென்றால் அது நீதிமன்றத்துடைய உத்தரவாக ஆபத்து இருக்கும் என்ற காரணத்தால் நீதிமன்றம் அப்படி உத்தரவு போட்டிருக்கிறது. இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பட்டாக்கள் கொடுக்கப்பட்டு இத்தனை நாட்களாக அதிலே சிறிதும் உரிமை இல்லாமல் இருந்த அந்த குடும்பங்களுக்கு அந்த உரிமையை, அந்த இடத்தை சொந்தமாக்கி கொடுக்கிற அந்த நிலையை உருவாக்கியது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
நீங்க என்ன நினைப்பீங்க, இந்த ஊர்ல இது வரணும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு சொல்லுவதற்கு ஒரு வாய்ப்பாக, அதை நினைத்து கொண்டு அப்படியே ரோட்ல போறதுக்கு இல்லாம உங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது, எனவே அதை சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த ஏற்பாட்டை இன்றைக்கு செய்திருக்கிறார். அதே போல அதற்காக ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும் என்று நாங்கள் போய் கோரிக்கை வைத்தோம். உடனடியாக ஏற்பாட்டை செய்தார். இப்பொழுது தடுப்பணைக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்படியெல்லாம் அல்ல, சில கொள்கைகளை மக்களுக்கு போய் சொல்லுகிறார்கள், ஆனால் மக்களுடைய நம்பிக்கையை வீணடிப்பதில்லை. எனவேதான் இதற்கான திட்டத்திற்கான பணத்தை ஒதுக்கி அதை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் இந்த மக்களை நோக்கித்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். சாதாரண மக்களை நோக்கி செய்து கொண்டிருக்கிறார். இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், நிறைய பெரியவர்கள் ரிட்டையர்ட் ஆகியிருப்பாங்க, வேலைக்கு போக முடியாமல் இருப்பாங்க. அவங்க வீட்டில் தனியாக உட்கார்ந்து டிவி பார்ப்பாங்க, எவ்வளோ நேரம் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அவர்களுக்காக இப்பொழுது ஒரு இடத்தை ஒதுக்கி அன்பு சோலை, அன்பு சோலைன்னு ஒரு இடம் ஒதுக்கி அதில் அவங்க காலையிலிருந்து சாயந்தரம் வரை இருந்திருக்கலாம். மத்தியானம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி இப்பொழுது அந்த மாதிரி அவங்க வருகிற பொழுது அங்கே பத்து பேர் அதே மாதிரி இருக்கிறவங்க வர்றாங்க, அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, அந்த பொழுதுபோக்குறது ஒரு நிம்மதியாக இருந்து விட்டு வருகிறார்கள். இது அமைச்சராக தளபதி மு க ஸ்டாலின் இருக்க வேண்டும் என்பது இந்த மக்களுடைய உணர்வாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.